நம் கண்களிலே எதை உற்று நோக்கி, எதை கூர்மையாக கவனித்து, எதிலே நாம் நினைவுகளை செலுத்துகின்றோமோ, கண் திறந்திருந்தாலும் சரி கண் மூடி இருந்தாலும் சரி, அதுதான் நமக்குள் பதிவாகின்றது. அந்த நான் எனது என்று சொல்லுகின்றமே, அங்கிருந்து தான் அது வருகின்றது. ஆக அதே கண்ணின் நினைவை இங்கே நான் எனது என்ற நிலைகள் எதையோ ஒரு உருவமாக நாமளே எண்ணி அது இப்படி நடக்க வேண்டும், இது இப்படி ஆக வேண்டும் என்று எண்ணுவதற்கு பதிலாக மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் எனக்கு இட்ட ஆணைப்படி, அவர் இட்ட கட்டளைப்படி நான் இதை செயல்படுத்துகிறேன் என்று சொல்வது போல் நம் கண்ணின் நினைவு அந்த குருவின்பால் அவர் நமக்கு சொல்லிக் கொடுத்ததென்பால் அதை பற்றுடன் பற்றி அதை பதிவாக்கி, அது ஒரு முறை அல்ல பல முறை ஒவ்வொரு தியானம் இருக்கும் பொழுதும் சரி, ஒவ்வொரு முறையிலும் அந்த குருவை எண்ணி அந்த குரு காட்டிய வழியிலே நம் கண்ணின் நினைவை புருவ மத்தி கொண்டு வந்து அந்த புருவ மத்தி வழியாக குருநாதர் உபதேசித்த அந்த துருவ நட்சத்திரத்தின்பால் நினைவை செலுத்தி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று அதையே பதிவாக்கி அதிலேயே நாம் உணர்வை செலுத்த செலுத்த குரு தனக்குள் எதை இப்பொழுது நாம் சொல்கிறோம் அல்லவா, எனக்கு என்னுடைய குடும்பத்திலே அல்லது என் உடலிலே எனக்கு வந்த கஷ்டம் அல்லது என்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கஷ்டம் எனக்குத்தானே தெரியும், உங்களுக்கு எப்படி தெரியும் என்று நாம் சொல்லுகிறோம் அந்த உணர்வு. அதை போல குருநாதர் இந்த உயிரை பற்றியும் துருவ நட்சத்திரத்தை பற்றியும் ஞானிகளை பற்றியும் ரிஷிகளை பற்றியும் அகண்ட அண்டத்தை பற்றியும் படிக்காத மூன்றாவது மட்டுமே படித்த எனக்கு குருநாதர் இந்த உண்மைகளை உணர்த்தி பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த ரிஷிகள் ஞானிகள் உணர்வை என்னை பெரும்படி செய்து அதை நான் நுகர்ந்து அதை எனக்குள் விளைய வைத்து அந்த விளைய வைத்ததைத்தான் உங்களுக்கு உபதேசமாக கொடுக்கின்றேன் என்று நாம் அவர் உணர்வோடு கலந்து நம் கண்ணின் நினைவை அதன் வழி செலுத்தினோம் என்றால் அந்த பதிவு என்னுடைய கஷ்டம் எனக்குத்தான் தெரியும் என்று நாம் எப்படி விடாப்பிடியாக பிடித்திருக்கின்றோமோ இது மாறி அந்த குருநாதர் கண்ட, குருநாதர் பெற்ற, குருநாதர் உணர்ந்த, குருநாதர் தனக்குள் ஒளியாக்கிய அந்த உணர்ச்சிகள் நம் உயிரிலே அது ஜீவன் பெறப்பட்டு நமக்குள் அது இயக்க சக்தியாக மாறி எந்த கஷ்டம், எந்த வேதனை, எந்த துன்பம், எந்த சிக்கல், எந்த சொல்லிக்கொண்டே போகலாம் இந்த மனித வாழ்க்கை என்று வந்துவிட்டாலே இதிலே ஒரு சாதாரண சொல் கூட சில நேரம் நமக்கு அவ்வளவு வேதனையை தரும், அல்லது வாழ்க்கையே என்ன என்று கேள்விக்குறியாக்கிவிடும். அது போன்ற நிலைகளை எல்லாம் இந்த பதிவு தான் மிகவும் முக்கியம். இந்த கண்ணுடைய நினைவு மிக மிக முக்கியம். அதனால்தான் குருநாதர் உபதேசமும் மணிக்கணக்காக வருடக்கணக்காக அவர் வெளிப்படுத்தியுள்ளார். இப்பொழுது தியானம் செய்யும் பொழுதும் அதனால்தான் அதையெல்லாம் நினைவுபடுத்தி அந்த நினைவுகளுக்கு நம் கண்ணின் நினைவு செல்ல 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 அது நமக்குள் ஆழமாக பதிவாகும். அப்படி பதிவானதைத்தான் மீண்டும் நாம் நினைவு கொண்டு அதை பதிவாக்க வேண்டும் என்று குரு சொல்லுகின்றார். ஏனால் சில பேர் இதனால்தான் மந்திரம் சொல்வது போல ஆலயங்களிலே அர்ச்சனையோ ஆராதனையோ அவர்கள் பூக்களையோ மற்ற நிலைகளையோ ஒரு 5 நிமிடமோ 10 நிமிடமோ சொல்வது போன்று வேக வேகமாக தியானம் எல்லாம் சொல்லி முடித்து விட்டால், இதையெல்லாம் வரிசையாக சொல்லி முடித்து விட்டால் தியானம் முடிந்தது என்று அப்படி இல்லாதபடி, ஆனால் இது வெறுமன சொல் அல்ல, சொல்லை திரும்பி சொல்வதும் அல்ல. நம் கண்ணின் நினைவுகளுக்கு அந்த குருநாதர் எதை சுவாசித்தாரோ, எதை கண்டாரோ, எதை நுகர்ந்தாரோ, எதை பார்த்தாரோ, எதை விளைய வைத்தாரோ, எது அனைவருக்கு கிடைக்க வேண்டும் என்று குரு இட்ட கட்டளையாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறாரோ, அந்த குருவோடு இணைந்து அவரும் இந்த சப்தரிஷி மண்டலத்தில் எப்படி செயல்பட்டு கொண்டுள்ளாரோ அந்த ஈர்ப்போட்டத்தில் அந்த வழித்தொடர்களை நாமும் சென்று நம்மை சார்ந்தவர்களை, நம்மை இனி வரக்கூடியவர்களை அந்த வழிக்கு அழைத்து செல்லக்கூடிய முறைதான் இது. அதனால்தான் மீண்டும் மீண்டும் இந்த கண்ணின் நினைவுகள் மிக மிக அவசியம் என்று சொல்வது. நம் கண்ணின் நினைவு அங்கே சென்று அதை நாம் பதிவாக்கி மீண்டும் மீண்டும் அதனுடைய தொடரிலே நாம் உயிர் வழி செலுத்தினோம் என்றால் அது சிருஷ்டியாகின்றது, உருவாக்கப்படுகிறது. நம் உடலில் அந்த ஆற்றல்கள் பெறுகின்றது. அதான் நம் சொல்லாக, அதான் நம் பேச்சாக, அதுதான் நம் மூச்சாக நம் உடலில் இருந்து இந்த உயிர் வழி கவரக்கூடிய அந்த உயர்ந்த சக்தி நமது ஆன்மாவாக மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒளி வட்டமாக இங்கே பெறுகின்றது. அதன் வழிதான் நாம் மற்றவர்களுக்கும் இதை செயல்படுத்த முடியும். அதனால்தான் இங்கே மீண்டும் மீண்டும் இதை ஞாபகப்படுத்துவது. ஞாபகப்படுத்தி ஞாபகம் நாமும் பட்டால் பத்தாது, அதை மீண்டும் நாம் ஒவ்வொரு நொடி பொழுதும் நினைவு கொண்டு வர வேண்டும். யாரோ சொன்னார்கள், எவரோ சொன்னார்கள் என்று பதிவாக்கி அதை நமக்குள் வளர்த்து நம் உடலிலே அதனால் தலைவலியோ மேல்வலியோ நோயாக உருவாகி மீண்டும் அதனால் வேதனைப்பட்டு அது எப்படி ஒரு சங்கிலி தொடர்போண்டு இயக்குகின்றதோ இதையே தான் ஞானி காட்டிய வழியிலே நாம் அந்த நினைவலைகள் குருநாதர் உபதேசித்தது. ஏன்னால் அதையெல்லாம் ஒரு நொடி பொழுது அல்லது ஒரு நிமிடத்தில் அல்லது ஒரு மணி நேரத்தில் அல்லது ஒரு நாளில் அதை கிரகிக்க முடியாது. சிறுக சிறுக அதை நாம் வளர்த்துக் கொள்வதற்குத்தான் மீண்டும் மீண்டும் இதை ஞாபகப்படுத்துவது. என்றால் குருநாதரும் இதை சொல்லும் பொழுது, இதை ஏன் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், உங்களுக்கு சொல்லும் பொழுதுதான் நானும் இதை பெறுகின்றேன், உங்களுக்கு சொல்லி சொல்லிதான் நானும் இதை நினைவுபடுத்தி வளர்த்துக் கொள்கின்றேன், நானும் அதிலேயே இருக்கிறேன் என்று சொல்லினார். அதனால்தான் தியானத்தில் இதையெல்லாம் திரும்பவும் சொல்லுவது. அதில் நீங்களும் இதை எடுத்து இதை பதிவாக்கி இதை நீங்கள் சொல்லி நீங்களும் இதை வெளிப்படுத்த நீங்களும் வளரும். என்றால் இது யாரோ எவரோ வந்து செய்வதல்ல.
நாம் இதை செயல்படுத்தினால் நாமும் வளர்கின்றோம். ஆக ஞானி காட்டிய வழியிலே, குருநாதர் காட்டிய வழியிலே அவர் சொன்னதைத்தான் இங்கே மீண்டும் ஞாபகப்படுத்துகின்றோம். நமக்கு சொல்லும் பொழுதுதான் நான் வளர்கிறேன் என்று குரு சொல்லுகின்றார். ஈஸ்வரப்பட்டு நீ மற்றவர்களுக்கு இதை அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ வெளிப்படுத்தும் பொழுதுதான் நீயும் பெறுகின்றாய், உன் வழியில் அவர்களும் பெறுகிறார் என்று சொல்லுகின்றார். ஆக இது குரு வழி வருவது, ஞானி காட்டி வழியிலே வருவது. அதனால்தான் இதையெல்லாம் மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துவது. வெறுமன துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரில் உடல் உறுப்புகள் பெற வேண்டும் என்று சொல்லிவிட்டு அந்த ஒரு கண நேரத்தில் அல்லது ஒரு நிமிட நேரத்திலே அதை சிறிது நேரம் மட்டும் அதை எண்ணுவதல்ல, அதை நாம் ஆழமாக பதிவாக்க வேண்டும். தான் கூர்மை அவதாரம் என்று சொல்வார். அந்த கூர்மை நாம் அங்கே செல்ல வேண்டும். அந்த கூர்மை அங்கே இருந்தால் நமது உயிர் அதை அதுவாக நம்மை ஆக்கும். அது எந்த துருவ நட்சத்திரத்தின்பால் நினைவை செலுத்துகின்றோமோ, எந்த ஞான குருவின்பால் நம் நினைவுகளை செலுத்துகின்றோமோ, எந்த மாமகரிஷி ஈஸ்வராய குருவின்பால் நம் நினைவுகளை செலுத்துகின்றோமோ, எவ்வளவு நேரம் செலுத்துகின்றோம், எவ்வளவு நேரம் எண்ணி ஏங்கி அவருடைய அருளால் இந்த சக்தி பெற வேண்டும் என்று ஈஸ்வரா என்று புருவ மத்தியில் நாம் எண்ணி ஏங்கி நம் கண்ணின் நினைவுகளை இதை செலுத்துகின்றோமோ, அந்த உயர்ந்த ஆற்றல் மிக்க சக்தி நாம் அமர்ந்து தியானம் செய்யும் இடங்களிலும் அபரிதமாக இது படர்கின்றது. அந்த ஆற்றலை இங்கே தியானத்தில் அமர்ந்திருக்கும் அனைவருடைய கண் கருமணிகளிலும் ஞான குருவின் அருள் சக்தி, மாமகரிஷி ஈஸ்வர குருவனுடைய அருள் சக்தி, எல்லா மகரிஷியுடைய அருள் சக்தியும், துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொழியும் தியானம் இருக்கும் அனைவரது கண் கருமணிகளிலும் இந்த சக்தி படர்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. ஏனென்றால் இப்படி பதிவு செய்துவிட்டால் இந்த பதிவு நமக்கு மீண்டும் மீண்டும் ஒரு வித்தை ஊன்றி அந்த வித்து வளர, அதனுடைய வளர்ச்சி அது பெருகும் பொழுது அதனுடைய மகசூல் கொடுப்பது போன்று நாம் நினைக்கலாம், இது சாமி சொன்னதுதானே எங்களுக்கு தெரியும் என்று நினைக்கலாம். ஆனால் இதை மீண்டும் மீண்டும் இந்த வித்துகளை இந்த கண் வழி பதிவாக்கி இதை வளர்க்க வளர்க்க அபரிதமான இந்த பதிவு நமக்கு வரும். இது நமக்கு சந்தர்ப்பத்திலே சூழ்நிலைகள் வரும் பொழுது நம்முடைய நினைவு துருவ நட்சத்திரத்தின்பால் அழைத்துச் செல்லும், குருவின்பால் அழைத்துச் செல்லும், மகரிஷிகளின்பால் அழைத்துச் செல்லும். நம்மை என்றுமே ஒவ்வொரு நொடி பொழுதும் அந்த அருள்வழியிலே அதை அழைத்து செல்லும். இது நமக்கு நாமே, நாம் தான் இதை சிருஷ்டித்துக் கொள்ள முடியும், நாம் தான் இதை உருவாக்க முடியும். நான் தியானம் செய்கின்றேன், எனக்கு கிடைக்கவில்லையே, அல்லது நான் தியானம் செய்கின்றேன், குருநாதர் கொடுக்கவில்லையே, அல்லது நான் நல்லதைத்தான் செய்கின்றேன், எனக்கு ஏனோ இப்படி சோதனைக்கு மேல் சோதனையாக வருகிறது என்று நாம் நம்மை பலவீனப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இதை நாம் பதிவாக்கி இந்த பதிவை மீண்டும் நினைவாக்கினால் அது நம்மை அந்த வழியிலே அழைத்து செல்லும்.
அதை இதை நாம் தெரிந்து முதலில் சொன்னது போன்று இதுதான் சரி, இப்படி செய்தால் சரியாக வந்துவிடும் என்று அப்படி தெரிந்து இதை செயல்படுத்த முடியாது. அந்த சந்தர்ப்பத்திலே அருள் சக்திகளை நுகர்ந்து கண்ணின் நினைவை உயிரோடு ஒன்றி நமக்குள் அதை உருவாக்கி அந்த வித்தை நாம் வளர்க்க வேண்டும். அந்த வித்து வளர்ந்தால் அந்த வித்து எப்படி நம்மை அறியாமல் துன்பங்கள் வருகின்றது, வேதனைகள் வருகின்றது, சிக்கல்கள் வருகிறது என்று சொல்லுகின்றன. நம்மை அறியாமலே சகலமும் அது நீங்கி நம்ம என்றுமே சீரான பாதையில், வளர்ச்சியின் பாதையில் மேலும் மேலும் உயர்ந்த நிலைகளுக்கு அழைத்து செல்லும். இதுதான் குருநாதர் நமக்கு அனுபவபூர்வமாக சொன்னது. ஆக அந்த சீரான அந்த வளர்ச்சியின் பாதையில நாம் என்றுமே இருக்க வேண்டும் என்றால் இந்த பதிவுகள் மிக மிக அவசியம். இந்த பதிவை நாம் மீண்டும் மீண்டும் நினைவு கொண்டு வந்து மீண்டும் பதிவாக்க வேண்டியது மிகவும் அவசியம். இந்த பதிவு இருந்தால், இந்த பதிவை வளர்த்தால் நமக்குள் இந்த அருள்ஞான பயிர் நமக்குள் ஓங்கி வளரும். வளர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்குத்தான் இருக்கிறது என்று குருநாதர் இதைத்தான் தெளிவாக்குகின்றார். ஆக உங்களை நீங்கள் நம்புங்கள் என்று சொல்வதனுடைய அர்த்தம் இதுதான். சாமி செய்து கொடுப்பார் என்றால் ஒரு முறை செய்து கொடுக்கலாம், ரெண்டு முறை செய்து கொடுக்கலாம். இதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு செய்து கொடுத்து நான் இதை செயல்படுத்தினால் என்னை நீங்கள் போற்றும் நிலைகளுக்குத்தான் வருவீர்களே தவிர, நீங்கள் அதை வளர்ந்து நீங்களும் இதை மற்றவர்களுக்கு செயல்படுத்தும் நிலைகளுக்கு இது வராது. அது ஞானி காட்டிய வழியும் அல்ல, இயற்கையினுடைய வழியும் அல்ல. இதை நான் செய்தால் மகர்ஷி ஞானிகளுடைய சக்தியை நான் விரயப்படுத்தியதாகத்தான் அர்த்தமாகுமே தவிர வளர்க்கும் நிலைகளுக்கு இது வராது. அந்த வழியை நான் செயல்படுத்த மாட்டேன் என்றுதான் குருவும் உபதேசத்தில் உணர்த்தியுள்ளார்கள். அது அவர் ஒரு முறை இரண்டு முறை நமக்கு உதவி செய்யலாம், நமக்கு எடுத்து கொடுக்கலாம். நாம் தான் உருவாக்க வேண்டும். நமக்குள் தான் அந்த ஈசன் இருக்கின்றான். நம்முடைய கண்ணின் நினைவுகளில் தான் அது இருக்கின்றது. அந்த கண்ணின் நினைவுகளை அதன் வழி நாம் செயல்படுத்தினோம் என்றால் நமது உயிர் அதை உருவாக்கும். நமது உயிர் உருவாக்கினால் நாம் எண்ண வேண்டிய அவசியம் இல்லை, யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இப்படியா அப்படியா என்று திகைக்க வேண்டியதில்லை. அது எப்படி வந்ததோ அது அப்படியே போவதையும் பார்க்கலாம். அதனால்தான் குருநாதர் அடிக்கடி சொல்லும் பொழுது துன்பம் அது பாட்டுக்கு வரும், அது பாட்டுக்கு போகும் என்று சாதாரணமாக சொல்லுவார். இது போன்றுதான் அந்த அடிப்படையில் நாம் நினைவுகளை வைத்திருந்தால் நாம் வேறு எதையுமே பற்றுடன் பற்ற மாட்டோம். குரு காட்டிய வழியிலே துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை பற்றுவோம். அதை நம் உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களையும் பற்றும்படி செய்வோம். நம்மை சார்ந்தவர்கள் பற்றும்படி செய்வோம். அதுவே ஞானி காட்டிய வழி, குருநாதர் காட்டிய வழி நாம் அதன் வழி செயல்படுத்துவோம்.